திசைக்கட்டு மந்திரம். நாம் சித்தர்களின் மந்திரக்கலையை செய்யும் வேளையில் நமக்கு ஏகப்பட்ட நிறைய தடங்கள் வந்து சேரும். இவற்றை தடுத்து நிறுத்துவதற்காக நாம் இந்த திசைக்கட்டு மந்திரம் சித்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். மந்திரத்தை ஜபம் செய்யும் வேளையில் எக்காரணத்தை கொண்டும் எரியும் கற்பூரமானது அணையாமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். இந்த மந்திரத்தை நாம் சித்தி செய்து கொண்ட பிறகு நாம் ஒவ்வொரு திசையாக முதலில் கிழக்கு திசையில் ஆரம்பித்து கையில் சிறு விபூதியை எடுத்துக்கொண்டு மந்திரத்தை ஒரு முறை ஜெபித்த பின்பு அதை அந்த திசையை பார்த்து உருவிடவும். இதேபோல் மற்ற நான்கு திசை நமக்கு உருவிய பிறகு மற்ற ஜபத்தை ஆரம்பிக்கலாம். இதன் மூலமாக அஷ்டதிக்கு பாலகர்கள், தெய்வங்கள், தேவதைகள் மற்றும் அனைத்து விதமான சக்திகளும் கட்டுப்படும்.